கோவையில் வீட்டுமனை திருவிழா கண்காட்சி கோவையில் கிரடாய் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாபெரும் வீடு வீட்டுமனை வாங்கும் திருவிழாவை வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் வகையில் கொடிசியா இரண்டு மூன்று மற்றும் நான்கு தேதிகளில் நடைபெறுகிறது கிரடாய் முப்பதுக்கும் மேற்பட்ட டெவலப்பர்கள் நூறுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் உட்பட அனைத்து முன்னணி டெவலப்பர்களை ஒன்று திரட்டி கட்டுமான பொருட்கள் வரிகள் பதிவு கட்டணம் நில மதிப்புகள் இடம் விலை வங்கிக் கடன் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை ஒப்பீடு செய்து வாங்க நினைப்பவருக்கு முடிவெடுக்க சிறப்பான இடமாக இருப்பது கண்காட்சி அதிலும் வீட்டு மனைகளாக இருந்தாலும் அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தாலும் வில்லாவாக இருந்தாலும் இங்கு முன்பதிவு செய்வோர் மதிப்பிற்கு ஏற்ப அதிகபட்ச சலுகைகளை வாடிக்கையாளர்கள் பெறும் வகையில் தனித்துவமிக்க இந்த மூன்று நாட்கள் பெறலாம் கண்காட்சியில் ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியா டைட்டில் பார்ட்னராகவும் ஜாகுவார் மற்றும் ரெனகான் கோல்டன் பார்ட்னராகவும் பங்கேற்கின்றனர் மேலும் வாடிக்கையாளர்களுக்கு தங்கமான வாய்ப்பை தரவும் கனவு இல்ல சொத்தை சொந்தமாக்கிக் கொள்ள அதிர்ஷ்டகரமான நாளாக கிரடாய் ஃபேர் ப்ரோ மாபெரும் வீடு வீட்டு திருவிழா அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ நம்ம கிரடாயிலிருந்து கிரடாய் ஃபேர் ப்ரோன்னு ப்ராப்பர்ட்டி ஃபேர் நடத்துகிறோம் வர ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரைக்கும் ஒடிசியா ஹால் ஈல நடக்க போகுது இதில் முப்பது டெவலப்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்றாங்க இதில் நீங்கள் கம்பேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்ஸ் வில்லாஸ் அப்பார்ட்மெண்ட் ஏராளமான ப்ராப்பர்ட்டி கேட்டட் கம்யூனிட்டிஸ் நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம் நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இன்னைக்கு வந்து ஒரு சொந்த வீடு நீங்கள் எடுக்கணுன்னு ஒரு டிசிஷன் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கடாய் ஃபயர் வாங்க உங்களுக்கு அங்கே கிடைக்கிற வேரியஸ் ஆப்ஷன்ஸ் என்னன்னு பாருங்கள் ஸோ உங்களோட டிசிஷன் வந்து இட்வில் பி அன் இன்ஃபார்ம்டு டெசிஷன் என்ன கம்பேர் பண்ணலான்னு எந்த ரேட்ஸ் கிடைக்குது எந்த ஜியாகிரபீஸில் எந்த லொக்கேஷனில் உங்களுக்கு எங்கே கிடைக்குது எப்படி உங்களுக்கு சூட் ஆகுதுன்னு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம் அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு நீங்கள் டிசிஷன் எடுத்தீங்கன்னா கரெக்டான டெசிஷனாக இருக்கும் ஸோ உங்களுக்கு ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டோ சொந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ போட்டு வைக்கலாம்னு நினச்சிங்கனாலும் ஃபேர்ப்ரோஸ் அ ரைட் ப்ளேஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து அங்கே சூஸ் பண்ணலாம் நதர் திங் ஒன்று இம்பார்ட்டண்ட்டாக என்ன ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புகிறோன்னா நீங்கள் ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது இமீடியட்டாக பண்ணிவிடுங்க ஏன்னா வருஷம் வருஷம் பார்க்குற வந்து விலைவாசி ஏறிட்டு தான் போகுது நம்ம ரியல் எஸ்டேட் விலையும் ஏறிட்டு தான் போகுது போன வருஷம் என்ன வேலை இருந்துச்சோ அதுக்கு முன்னாடி இருக்கிற வ வருஷம் என்ன விலை இருந்துச்சோ அந்த டைம்ல வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது இப்போ வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சா திரும்பி வந்து எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி தான் ஆகுது ஸோ அஃப்கோஸ் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து எஸ்பிஐ எல்லாம் இருக்கிறாங்க வேறு ஒரு டவுன் பேமெண்ட் வந்து பேலன்ஸ்ல வந்து நம்ம இதில் ஹோம் லோன்ஸ்லேயே பார்க்கலாம் ஈஸியாக பார்க்கலாம் அதே மாதிரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் அமௌண்ட் இப்போ கொடுக்க வேண்டியது இல்லை நீங்கள் ஒரு டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு ஒரு ஸ்டேஜ் வைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எந்த ஸ்டேஜில் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம் ஸோ ஆல் தீஸ் திங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்குது ஸோ ரெண்டாம் ஃபேர் ப்ரோ ஆரம்பிக்குது கண்டிப்பாக வாங்க அங்கே வந்து என்ன டெவலப்பர்ஸ் கோயம்புத்தூர் இருக்கிற டாப் டாப்நாட்ச் டெவலப்பர்ஸ் எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க எல்லாருமே கிரடா மெம்பர்ஸ் ஆல் ப்ராப்பர்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்கி நம்ம வந்து ஃப நாம்ஸ் பிரகாரம் என்ன பண்ணணுமோ எல்லாம் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்குறோம் வந்து நீங்கள் வந்து கான்ஃபிடென்ஸோடு வந்து வாங்கலாம் ஸோ வெல்கம் டு ப்ரோ ஃபோர் ஷூர் அப்புறம் ஸ்டேட் பேங்க் இஸ் அவர் டைட்டில் ஸ்பான்சர் அவங்க ஒரு மெகா ஸ்டால் போட்டிருக்கிறாங்க உங்களுக்கு வந்து ஏதோ ப்ராசஸிங் பண்ண வேண்டியிருக்கு அந்த மாதிரி உங்கள் ஏதோ இன்கம் டேக்ஸ் பேப்பர்ஸ் தான் இருந்துச்சுன்னா கொண்டு வாங்க அங்கேயே ஆன் த ஸ்பாட் வந்து ப்ராசஸிங்கும் பண்ணுறாங்க ஸோ உங்களுக்கு வந்து வீடு வாங்குறதுக்கும் வந்து ஆப்ஷன்ஸ் என்னென்னு பார்க்கலாம் அதே மாதிரி வந்து ஹோம் லோனுக்கும் வந்து எஸ்பிஐ கிட்டே வந்துட்டு என்ன உங்களோட எலிஜிபிலிட்டி என்ன இருக்குன்னு கூட பார்க்கலாம் ஸோ ஒரே வீக்கெண்டில் உங்களோடய மேஜர் டிசிஷனுக்கு வந்து எல்லா ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து முன்னாடி கொண்டு வைக்கிறோம் ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபயர் ப்ரோக் வந்தாகணும்னு கேட்டுக்கொண்டு தேங்க் தேங்க் யூ